வணக்கம். அனைத்திந்திய ஜனநாயக மாதர் சங்கம் 21ஆம் தேதி கோவையில் ஈசா யோகா மையத்தில் நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய சமூக விரோத, மனித விரோத, பெண்களுக்கு விரோதமான குற்றச் செயல்கள் குறித்த விசாரணையை, நடவடிக்கையை தமிழ்நாடு அரசு துவக்க வேண்டும் என்ற கோரிக்கையை முன்வைத்து ஒரு போராட்டத்தை முன்னெடுத்திருக்கிறார்கள். இந்த போராட்டம் மிக முக்கியமானது என்று அனைத்து இந்திய ஜனநாயக மாதர் சங்கம் பார்க்கிறோம். காரணம், உச்சநீதிமன்றத்தில் அந்த ஈசா யோகா மையத்தில் என்னதான் நடக்கிறது என்பது குறித்த விவரங்களை தர வேண்டும், அது குறித்து விசாரிக்கப்பட வேண்டும் என்று உச்சநீதிமன்றமே சொல்லி இருக்கிறது. அவ்வாறு உச்சநீதிமன்றம் சொல்வதற்கு தமிழ்நாடு காவல்துறை நீதிமன்றத்தில் அந்த ஈசா யோகா மையத்தில் நடந்து கொண்டிருக்கக்கூடிய பல சம்பவங்களை பட்டியலிட்டிருக்கிறார்கள். ஆகவே இதன் காரணமாக தான் நீதிமன்றம் அதை விசாரிக்க வேண்டும், நடவடிக்கை உட்படுத்த வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார்கள். இப்போ அங்க அந்த ஈசா யோகா மையத்துக்குள் போகக்கூடிய இளம் பெண்கள் அல்லது ஆண்கள் திடீரென்று அவர்கள் காணாமல் போய்விடுகிறார்கள். அது மட்டுமல்ல, அங்க உள்ளே ஒரு தகன மேடை என்பதும் தகனம் செய்வதற்கான ஒரு இடம் என்பது இருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. மேலும் அந்த ஈசா யோகா மையம் அதனுடைய நிறுவனம், அந்த சாமியார் உட்பட அவர்கள் ஆக்கிரமித்திருக்கக்கூடிய நிலங்கள் எல்லாம் பழங்குடியின மக்களினுடைய நிலமாக இருக்கிறது. யானை வந்து செல்லக்கூடிய அதனுடைய வழித்தடத்தையும் ஆக்கிரமிப்பு என்பது செய்திருக்கிறார். இன்னும் பல்வேறு சம்பவங்கள், நிகழ்வுகளை பட்டியலிட்டுக் கொண்டே போகலாம். ஆகவே இவ்வாறு ஒரு யோகா மையத்திற்குள், அதுவும் உலக இந்திய நாட்டினுடைய குடியரசுத் தலைவர்களே வந்து செல்லக்கூடிய அந்த யோகா மையத்திற்குள் தகன மேடை, தகனம் என்பது எப்படி அனுமதிக்கப்பட்டது என்ற கேள்வியும் இருக்கிறது. மேலும் அங்கே உள்ளே செல்லக்கூடிய ஆண்களோ பெண்களோ திரும்பி வராதற்கான காரணம் என்ன? இதெல்லாம் மிகப்பெரிய அளவிற்கு மர்மமாக நீடித்துக் கொண்டே இருக்கிறது. ஆகவே தமிழ்நாட்டில் கோவை என்று சொன்னால் அங்கே ஈசா யோகா மையம் என்பது ஒரு சந்தேகத்திற்குரியதாக, ஒரு மர்மம் நிறைந்ததாக இருக்கிறது. ஆகவே இதன் மீது உச்சநீதிமன்றம் விசாரியுங்கள், நடவடிக்கை எடுங்கள் என்று அவர்களும் வலியுறுத்தியிருக்கிறார்கள். ஆகவே அனைத்திந்திய ஜனநாயக மாதர் சங்கம் இந்த போராட்டத்தை முன்னெடுத்திருக்கிறார்கள். ஜனநாயகத்தின் மீது நம்பிக்கை உள்ள அனைவரும் இந்த போராட்டத்தில் பங்கெடுக்க முன்வருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். நன்றி, வணக்கம்.